போயிரு போயிரு அப்படியே முன்னாடி போயிரு. மொதல் மாடு காமிச்சு. ஓடி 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 ஓடி
நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா பார்ப்போம். ஐந்தாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காட்டு மஸ்தான் லாரி கிடக்கு இளையராஜா லாரி கிடக்கு கவனம். ஆறாவதாக சிங்கவனம் ஐயா அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர்மி ரமேஷ் வீடியோ அட்வான்ஸ் வாங்க.
ஓடி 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 ஓடி
பஸ் ஒதுக்குங்க இவ்வளவு பெரிய வண்டி வருது. முதலாவதாக ஆவடையார் கோவில் ஆர் ரம்யா, இரண்டாவதாக சிறுபாலக்காடு விஜய பாரத், கீழ காவனூர் ஆர்த்திகா ஆர் எஸ் எஸ் முருகானந்தம், மூன்றாவதாக மாவிலங்காவையில் மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை, நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா, நான்காவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு.
ஓடிக்க லைட்டாக ஓடிக்க லைட்டாக ஓடிக்க கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்க.
முதல்
மொத மாடை விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன்.
விட்டுரும் விட்டுரும் போட்டு அதை அப்படி விட்டு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் Thiruvalakkadu Vijayabharath R S S Muruganandam Keezha Kavanur Aarthika. மூன்றாவதாக ராஜா மெக்கானிக் காரி மாவிலங்காவயல் காரணிக்காடு நாகூர் பிச்சை. நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுவயல் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா. ஐந்தாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நவீனா பாரத் காரணிக்காடு காட்டு மதுரா குருதிக்கோட்டை மகா பைனான். தற்பொழுது ஆறாவதாக சிங்கவனம் ஐயாவா
இதையும் விட்டுரு. ஆ விட்டுரு விட்டுரு போட்டோம். போட்டு ஓட்டு. ஓடி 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 ஓடி. ஆ ஓடி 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 நீ ஓடி.
போ அப்படியே சுத்திக்கிட்டு போ போ அப்படியே சுத்திக்கிட்டு போ.
ஓடிக்க ஓடிக்க. ஆ ஓட்டு ஓட்டு படிக்க அங்கிட்டு போய் படிக்க. ஓட்டு ஓட்டு. ஏன் ஸ்லோ பண்ணுற? ஆறு அடிச்சு ஓடிக்க. மாடி பின்னாடி வருதுல்ல. அப்படின்னு படிக்க படிக்க படிக்க. யார் நம்பரு? அப்பா டியூட்டிக்கு வந்துட்டேன், நீ கிளம்பி போயிருங்க. நான் அப்பா சாயந்தரம்
ராஜா ரெக்காணி காளி காரணிக்காடு நாகூர் பிச்சை பைக் வாங்கன்னு சொல்லிட்டேன். மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். குறுக்க பைக் போடாதீங்க. ரெண்டு மாடு பின்னாடி எந்த பைக் இருந்தா முன்னாடி வாங்க. வண்டிகளை கவனம். தற்பொழுது முதலாவதாக ஆவுடையார் கோவில் ஆ ரம்யா, இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை, மூன்றாவதாக காரணிக்காடு.
ஓட்டு முத மாட்டை காமிச்சிட்டு விட்டுருவோம்.
முதலாவது அட்வான்ஸ் வந்துருங்க. மாடு திணறி வரும் பாவம், இடையூறு கொடுக்க கூடாது, நம்மளால சொல்லக்கூடாது. நாளைக்கு முதல் மாடு புதுவாக்காடு ரம்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மாவினந்தாவையில் ராஜா மெக்கானிக் காரி காரணிக்காடு நாகூர் பிச்சை.
ஓடி ஓடிக்க.
மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance காட்டு மஸ்தான். நான்காவதாக மாவூர் பிரகன்யா மோகன் துரையரசபுரம் எஸ் பி பரணி. ஐந்தாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளியா. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு அஞ்செல்லாம் பின்னாடி கிடக்கு வரட்டும். முத மாடு புதுக்கோட்டை மாவட்டம்
அப்படியே ஓரங்காட்டி விட்டுக்க.
ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக மாவில, மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காரணிக்காடு காட்டு மஸ்தான்.
இது போட்டு இது போட்டு
நான்காவதாக மாவூர் பிரகன்யா மோகன் துரையரசபுரம் எஸ் பி பரணி.
அந்த சைடு போ. அங்கிட்டு அங்கிட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த கணேஷ் காட்டுக்கு.
கீரை போட்டு போட ஏன்டா தர தன்னு போற?
தற்பொழுது ஐந்தாவதாக ஏ எஸ் புரம் ஏ எம் சிவராமன் பேரு கணேசன்.
மெதுவா போ மெதுவா.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன். இரண்டாவதாக மாவினந்தாவை சுரேஷ் லாரி கிடக்கியா மாட்டை உடம்பு லாரி கிடக்கு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக
ஆ போயிரு.
உறுதிக்கோட்டை மகா
ஓட்டு ஓட்டு. அப்படியே லைட்டு
ஐந்தாவதாக ஏ கோபிகாசினி நினைவாக மணிமுத்தம்பலம். பின்னாடி அண்ணே மூணு நாலு அஞ்செல்லாம் மாடு. மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியாபானு
முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு.
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காரணிக்காடு காட்டுமுத்தா
நல்லா முன்னாடி சென்டரா போ. எட்டி போய்
எஸ் பி பரணி.
ஓட்டி ஓட்டி ஓட்டி.
ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு அஞ்சு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா காரணிக்காடு நாகூர் பிச்சை. மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance
இதை விட்டுரு, அப்படி ஓரங்காட்டு
காரணிக்காடு காட்டு மஸ்தான்.
ஓரங்கட்டி நிப்பாட்டிடு அப்படியே.
நான்காவதாக மாவூர் பிரகன்யா மோகன் துரையரசபுரம் எஸ் பி பரணி. ஐந்தாவதாக
ஓடி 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 ஓடிக்க, மாடு வந்துச்சு, ஓடிக்க. ஓட்டுறா இல்லாட்டி ஓரங்கட்டுறா, ஓட்டுறா திருவிடா. என்னடா இது மாதிரி ஓட்டுறா டேய்.
உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு காட்டு மஸ்தான். மோகன். ஐந்தாவதாக திரையாகுடி
ஓடிக்க ஓடிக்க, கியரை குறைச்சி ஓட்டிக்கிறா. ஆஃப் ஆயிருந்தா
புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா. கவன கார்பன் கரெக்டா போயிடா, கரெக்டா போயிடா, ரோட்ல மறிக்கப்பா. கமிட்டி ஒரு பைக் அந்த பந்தயம் ஃபாலோ பண்ணியே போங்க. யாரும் மாட்டுக்காரர்ல பக்கத்துல விடக்கூடாது, நம்ம கமிட்டி மட்டும் தான் போகணும். மெக்கானிக் காரி காரணிக்காடு நாகூர் பிச்சை போட்டும். மூன்றாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானுவா திணையாகுடியா விரசு ஓட்டிக்கிறீங்க கவனம். மூன்றாவதாக காரணிக்காடு, நான்காவதாக தனியா.
மெதுவா போ,
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவயல் ராஜா மெக்கானிக் காரி காரணிக்காடு நாகூர் பிச்சை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Karanikkadu S R M Nabiya Banu Uruthikottai Maha finance காட்டு மஸ்தான்.
ஓட்டிக்க ஓட்டிக்க, கியரை குறைச்சி வச்சுக்கோண்ணே.
தற்பொழுது நான்காவது அவர்களுடைய மாடு. முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. சுரேசு குணசேகரன் ஓட்டுற மாடு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு காட்டு மஸ்தான்.
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. மாடு முன்னாடி போயிருச்சு. மாடுகிற வழியா ஓடாத. முத மாடு புதுவாக்காடு ஆர் ரம்யா மாடு முன்னாடி போய் அவுத்தாச்சு. தற்போது இரண்டாவதாக மாவிலங்காவயல் மெக்கானிக் காரி ராஜா, காரணிலங்காவயல் மெக்கானிக் காரி, காரணிக்காடு நாகூர் பிச்சை.
ஓடிக்க ஓடிக்க.
வெளிநாடு யாரும் முடியாது.
பதினாறு முதல் செட்டு பதினெட்டாம் கருப்பர்குடி அழகர் இளையராஜா சமீர் காந்த.